நீண்ட இடைவெளிக்கு பிறகு Erithanal வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கம். இன்றைய கள அரசியல் நிலவரம் மிகுந்த ஏமாற்றம் மிகுந்ததாக மட்டுமே உள்ளது. காரணம், பெரு ஓட்டம் ஓடிய தமிழ் தேசிய களம் ஒரு மடையின் வாயிலாகவே 12 கோடி தமிழர்கள் நிறைந்த தமிழ் சமூகத்திற்கு ஒற்றை வாய்க்காலில் தான் நீர் பாய்க்க முடியும் என்றால் கடை மடை வரை சென்று சேராது. இதை இன்றைய தமிழ் தேசியத்தை நாங்கள் கட்டி எழுப்பிவிட்டோம் என்று சொல்லக்கூடிய அண்ணன் சீமான் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே நீங்கள் பேசுகின்றீர்கள், நாங்கள் புலிப்பாய்ச்சல் பாய்கிறோம், அணிலுக்கு இங்கே என்ன வேலை என்று. முதலில் ஒரு விடுதலை போராட்டத்தை நீங்கள் சொல்லலாம், நாங்கள் வாக்கு அரசியல் பண்ணுகிறோம் என்று. வாக்கு அரசியல் என்றால் கூட தமிழர் நிலத்தில் மிகவும் சிக்கலான விஷயம்தான். காரணம், தமிழர் நிலம் பல்வேறு தரப்பட்ட இனக்குழுக்களால் ஆக்கிரமிக்கப்பட்டு உள்ளது. காரணம், நமக்கு நம் வீட்டிற்குள் தண்ணீர் வரும் வரை, வெள்ளம் வரும் வரை, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு வரும் வெள்ளம் வலிப்பதே இல்லை. ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிக்கப்பட்ட போது எவ்வளவு எதிர்ப்பலைகள் இங்கே கிளப்பப்பட்டதோ, தமிழ் தேசிய ஆளுமைகள் அனைவரும் சேர்ந்து அந்த எதிர்ப்பலையை வலுவூட்டினார்களோ, அதே போல நீங்கள் இன்று தம்பி என்று கொண்டாடுகிற, இன்று தம்பி அல்ல என்று கொண்டாடுகின்ற அந்த விஜய் என்னும் சினிமாக்காரரை நாங்கள் தெலுங்கர் என்றே உத்தரவாதமாக சொல்லுகின்றோம். பிற மொழியாளரை நீங்கள் எந்த கணக்கில் தம்பி என்று உள்ளே விட்டீர்கள்? சீமான் அண்ணனை பேசிவிடக்கூடாது. ஏன் பேசக்கூடாது நான் இன்று கேட்கிறேன். தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் என்றால் சீமான் அண்ணன் பண்ணுவதுதான் தமிழ் தேசியம், சரி, ஒத்துக்கொள்கிறேன். உங்கள் மாவட்ட மண்டல பொறுப்பாளர்கள் தமிழர்களா? கேட்கக்கூடாது. நீங்கள் ஏன் சினிமாவுக்கு பின்னாலே போகிறீர்கள்? கேட்கக்கூடாது. நீங்கள் ஏன் அண்ணனுக்கு எதிராக நாங்கள் பேசவில்லை. நாங்கள் மறுபடியும் கவலை கொள்கிறோம். திரண்டெழுந்த வெண்ணெய் பாத்திரத்தில் பல ஓட்டைகளை போட்டது யார்? தமிழ் தேசியம் என்னும் திரண்டெழுந்த அந்த வெண்ணெய் பாத்திரத்தில் வெளியேற்றம், கிறிஸ்தப்பாக்கள் இலைகள் உதிர்ந்தன என்று பல ஓட்டைகளை போட்டு இங்கிருந்து போன முட்டாள் கூட்டம், முக்காவாசி கூட்டம் வடுகனுக்கு பின்னால் போய் நிற்கிறது. இன்னும் முக்கால்வாசி கூட்டம் தெலுங்கனுக்கு பின்னால் போய் நிற்கிறது. இதற்கெல்லாம் சூத்திரதாரி யார்? ஒரு படையை கட்டி எழுப்பக்கூடியவனுக்கு என்ன தகுதி வேண்டும்? முதலில் தன்னிடம் வரக்கூடிய படை பிரிவில் வரக்கூடிய ஆயுதங்களை பிரிவு பிரிவாக பிரி, அது ஒண்ணுக்குமே ஆகாட்டா மொத்த போட்டு கொளுத்தவா செய்ய, அது ஒரு போராக மாற்றக்கூடிய அந்த சித்தாந்தமே இல்லாத, நீ முதல்ல என்ன சொன்னீங்க? பெரியார் எங்களுக்கு வழிகாட்டி. நீங்க வீர வணக்கம் செலுத்தினீங்க. இப்போ பெரியாரை நீ பெரியாரை உடைக்கவும் சினிமாக்காரனை இறக்கி விட்டு நீதான் வாண்ண என் தம்பி வந்து விடுவான், அவனை தமிழன் தமிழன் சொல்லி கொண்டாடியது யார்? நான் சொன்னேன், 2017 திருமுருக பெருவிழா திருச்செந்தூரில் நடைபெறுகிறது. கன்னியாகுமரியில் விடுதியில் மேல்மட்ட பொறுப்பாளர்கள் தங்கியிருக்கிறார்கள். நாங்கள் எல்லோரும் அந்த கோவளம் கடற்கரையில் குடியிருக்கக்கூடிய எங்கள் சொந்தங்கள் வீடுகளில் தங்கியிருக்கிறோம், மொட்டை மாடிகளில் தங்கியிருக்கிறோம். மேல்மட்ட பொறுப்பாளர்கள்லாம் அரங்கத்தில் இருக்கின்றீர்கள். நான் வந்து பாக்கியராசனை நினைவூட்டுகிறேன், சந்தித்து பேசுகிறேன். தம்பி, இப்படி ஒரு விடயம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் இந்த அமைப்பை நான் தெரியாமல் வந்து சொன்ன இடம் தவறாகி போனது. இந்த அமைப்பை சரியாக கட்டி எழுப்ப வேண்டும், அனைவருக்கும் பயிற்சி கொடுக்க வேண்டும். ஆயுத பயிற்சி அல்ல, அரசியல் பயிற்சி கொடுக்க வேண்டும். மூத்தவர்களை மதிக்க வேண்டும். எல்லா அமைப்பில் இருக்கக்கூடிய மூத்தவர்களை கூப்பிட்டு சேர்த்து கொள்ள வேண்டும். எத்தனை கட்சிகள் தமிழர் தலைமையில் இருந்தாலும் அத்தனை கட்சிகளையும் ஒருங்கிணைத்து அவர்கள் பெயரில் ஒரு படைப்பிரிவாக நாம் வழிநடத்த வேண்டும். இப்படிப்பட்ட செயல்களை செய்யாவிட்டால் இடி இழுத்தது, மின்னல் தாக்கியது, ஈழ நிலம் அழிக்கப்பட்டது. அந்த அழிக்கப்பட்ட அந்த மின்னலிலும் அந்த இடியிலும் ஒரு பெருமழை பெய்தது. தமிழர் நிலத்தில் தமிழ் தேசியம் தலை தோங்கியது. ஒத்துக்கொள்கிறேன், அண்ணன் சீமான் பெருங்குரல் எடுத்து இவ்வளவு பேரையும் ஒன்றிணைத்தார். ஆனால் ஒரு குளத்தில் சேர்க்கப்பட்ட அந்த நீர் வாய்க்கால்கள் இல்லை என்றால் வெடித்து குளம் கரை உடைந்து பலவாறு சிதறி ஓடும். சிதறி ஓடும் நீரை பிடிப்பதற்காக ஒரு கூட்டம் காத்து நிற்கும். அந்த கூட்டம் தான் அன்னைக்கு விஜய் பின்னால போய் நிக்குது. அன்று நான் சொன்ன போது அக்காவிற்கு வேறு வேலை இல்லை என்று சொன்னீர்கள். இதுவரை நாம் தமிழருக்கான ஒரு கருத்து. ஆனா இன்றைய அரசியல் எப்படி இருக்குன்னா, நீங்க வேணா என்ன வேணா நினைச்சுக்கலாம், நாம் தமிழருக்கு என்று ஒரு அசைவு இருக்கின்றது, பெரிய மாநாடுகள் நடக்கும், மாட்டோடு பேசுகிறோம், பேசலாம். மாடும் மரமும் இயற்கையும் நமக்கு முன்னால் படைக்கப்பட்டவை, நாம் அதை உண்ணுவதற்காக படைக்கப்பட்டவர்கள், அவ்வளவுதான். அதை பாதுகாக்க வேண்டும். ஆனால் உங்களுக்கு யார் வாக்கு செலுத்துவா? இதுதான் கேள்விங்க. இந்த வாக்கு அரசியலில் இன்றைய கள நிலவரத்தில் விஜய் நீங்கள் நினைக்கிற மாதிரி கமலஹாசனை போல கன்னட பிராமண கமலஹாசனை நீங்கள் கட்டி அணைத்து எங்கள் அண்ணன் என்றீர்கள். நாங்கள் உடனடியாக மறுப்பு தெரிவித்தோம், எங்களை அனுப்பிவிட்டீர்கள். நாங்கள் இன்று சுதந்திரமாக பேசுகின்றோம். நீங்கள் அண்ணன் என்று சொன்ன கமலஹாசனை போன்று ஒரு கையில் ஒரு டார்ச் விளக்கை வைத்துக் கொண்டு, மின் விளக்கை வைத்துக் கொண்டு அடித்து நொறுக்கிவிட்டு திமுகவில் ராஜ்யசபா எம்பி பெற்றுக்கொண்டு வாழ்கின்ற கமலஹாசனை போன்று விஜயை கடத்த மாட்டார்கள்.
காரணம், இங்கே அரசியலிலே இல்லாத பிள்ளைகள் கூட, அது கோமாளி கூட்டமாக இருக்கட்டும், ஏமாளி கூட்டமா இருக்கட்டும், என்னவா இருக்கட்டும், அவன் விரலில் வாக்கு இருக்கிறதா இருக்கே. இந்த தேர்தலில் பெரிய ஆளுமைகள்லாம் உட்கார்ந்து பெரிய பெரிய தொலைக்காட்சி ஊடகங்கள்ல பேசுகின்றீங்க. நான் ஒரு சின்ன பிள்ளை, தென்கோடியில் தலைநகர்ல வந்து பேசக்கூட வாய்ப்பற்ற ஒரு மகளாக நிற்கின்றேன். இந்த Erithanal என்னும் எரிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தணல்ல பேசுறேன். இந்த தேர்தல் நிச்சயமாக பெரிய அசைவுகளை கொடுக்கும். கடைசி கட்டத்தில் காங்கிரஸ் திமுக விஜய் கூட்டணியா, பிஜேபி அதிமுக விஜய் கூட்டணியா என்று மாறும். நீங்கள் வேண்டுமென்றால் தனியா நிற்கலாம், எப்போதுமே தனியா தான் நிப்பீங்க. இந்த வேல்முருகனே மற்ற தமிழ் குடி தலைமைகள் வச்சுக்கக்கூடிய அமைப்புகள்லாம் வச்சுக்கிட்டு ஒரு தேர்தலை சந்திங்கன்னா கூட சந்திக்க மாட்டீர்கள். இன்னொன்னு, இன்னைக்கு வேற விதமா அரசியல் நகருது. தொடர்ச்சியாக தெலுங்கர்கள் கைகளில் தமிழ்நாடு சிக்குமா என்றால் சிக்காது. நாங்களாம் அதுக்கு வேலை செய்வோம். நீ தமிழனுக்கு ஓட்டு போடுன்னு சொல்ற இடத்துக்கு நீங்க எங்களை கடத்திருக்கீங்க. நீங்க நாம் தமிழருக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்ற கடத்த இடத்த விட்டுட்டு நீ தமிழனுக்கு ஓட்டு போடு, அவ்வளவுதான். அவன் எங்க இருந்தாலும் பரவாயில்ல, தமிழனா இருக்கான ஓட்டு போடுங்கிற இடத்துக்கு எங்கள் வலுக்களை நீங்கள் கடத்தி இருக்கின்றீர்கள். மேலும் நீங்கள் நினைக்கிறது போல அண்ணாமலை தனி கட்சி ஒருபோதும் ஆரம்பிக்க மாட்டார். காரணம், அவர்கள் RSS பயிற்சி பெற்றவர்கள், பதுங்கி பாயும் வித்தைகள் கற்றவர்கள். அவர்கள் 50 ஆண்டு காலத்தில் இந்த தாய் திருநாட்டை, அதாவது பாரத ஒன்றியத்தை ஆள்கிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய பல முட்டாள் தமிழர்களை தங்கள் கைகளுக்குள் வைத்திருக்கிறார்கள். பொருளாதாரம் மட்டும் போதும் என்று நினைக்கக்கூடிய கூட்டம் அந்த பொருளாதாரத்திற்காக என்ன வேண்டுமென்றாலும் செய்யும். நாம் தமிழர் கட்சி வந்து என்ன சொல்லுவோம்னா, நாங்கள் பணம் கொடுக்காம இவ்வளவு கூட்டணி, நீ பணமும் கொடுக்க வேண்டாம், போஸ்டரும் அடிக்க வேண்டாம், செய்தியும் போட வேண்டாம், ஒன்னே ஒண்ணு, விஜய் நெல்லை வருகிறார், ஒரு செய்தியை போட சொல்லு பார்ப்போம். இங்க கொட்டி கிடக்க பெரு பெரும் முதலாளிகள்லாம் போய் அந்த கட்சியில இணைஞ்சாச்சு. அதனால இன்றைய அரசியல் களம் தமிழருக்கு 100 விழுக்காடு எதிரானதுதான். அதனால் நாங்கள் ஒரு நிலைப்பாட்டில் இருக்கின்றோம். இங்கே தமிழனா தெலுங்கனா என்ற நிலைப்பாட்டிற்கு நாங்கள் வர வேண்டியிருக்கிறது. என்னன்னா, தமிழ் தேசியம் இங்கு எவனுடைய தனி வீடும் கிடையாது, எவனுடைய தனி கொள்கையும் கிடையாது. தமிழர் நாட்டில் தமிழர் ஆள வேண்டும், தமிழர் விருப்பப்பட்டால் அயலார் வாழ வேண்டும், இவ்வளவுதான். நீ யார் வேணாலும் வா, வாழலாம். ஆஹா, வந்தோரையெல்லாம் வாழ வைத்தது போதும். 2026 என்பது 2 6 8. இந்த ஆண்டு நடக்கக்கூடிய மாற்றம் மட்டுமே தொடரும். இந்த 26ஆம் ஆண்டு நடக்கக்கூடிய மாற்றம் பிதறுமானால் விஜய் வாக்கு தமிழ் தேசிய களத்தில் நிற்பவர்களுடைய வாக்கை விட ஒரு 100 வாக்கு அதிகம் பெற்றாலும் கூட 2030இல் அந்த கூத்தாடி பையத்தான் நமக்கு முதலமைச்சரா வருவான். அப்படின்னா நாங்கள் வேறு விதமான பிரச்சாரத்துக்கு தயாராக வேண்டிய, இன்னும் மறுபடியும் மறுபடியும் நாங்களே வேலை செய்ய வேண்டியிருக்கு. நாங்க என்ன சொன்னோம்? திண்ணைகள் தோறும் கிராமங்கள் தோறும் ஒரே முகத்திற்கு கீழ் கூட முடியாது. விஜயின் முகம் வேறு, நம் முகம் வேறு. எனவே இன்றைய அரசியல் களம் மிக ஆபத்தானது தமிழர்களுக்கு. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி உடைபட்டு நிற்கின்றது. 40 கட்சிகள், தமிழருக்குள்ள கட்சி ஒரு 15 கட்சி அரசியல் அங்கீகாரத்தை இழந்திருக்கின்றது. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் முன்னால ஓடுது. பாமக கூட நிக்குதுன்னா கூட நாங்க வென்றுவோம் நினைப்போம். ஏன்னா ஐயா மூத்தவர், களம் கண்டவர், மேடை கண்டவர் அல்ல, அவர் களம் கண்டவர். அப்படிப்பட்ட கள போராளிகளை உடன் கொண்டு ஒரு கூட்டணியை நீங்கள் உருவாக்கினால் மட்டுமே, அவன் சாதி கட்சி வச்சிருந்தா கூட தமிழனா நிப்பார். இவர்கள் எல்லாம் ஒருங்கிணைத்து 200 தொகுதிகளில் நீங்களும் ஒரு 50ஓ 100 தொகுதிகளில் பிறருக்கோ கொடுத்து தமிழ் கூட்டணி அமையாவிட்டால், தமிழர் தலைமையில் தமிழர் கூட்டணி அமைந்து ஒரு ஆன்றோர் அவயம் அதை வழி நடத்தாவிட்டால், விசிலடிச்சான் குஞ்சுகளுக்கும் சங்கிகளுக்கும் சிங்கிகளுக்கும் இந்த குயிலி நாச்சியார் சொல்லும் ஒரே சூளுரை, நீங்கள் கூட்டணி இல்லாமல் தனித்தே நின்று களமாடினால் களம் நிற்கும், நாம் ஆடி போவோம். 2030 விஜயை வரவேற்க நாமும் ஒரு மாலையை வாங்கிக்கிட்டு போய் வரிசையில் நின்று விட நீங்க நிப்பீங்க. ஏன் தம்பி தானே ஆள்றான் நீங்க நின்றுவீங்க. என்னையெல்லாம் நிக்க முடியாது. இன்னொன்னு, மோடி அரசாங்கம் இந்த இடி ரெய்டு இடி ரெய்டுன்னு சொல்லாங்களே, ஏதாவது ஒரு ரெய்டை இந்த விஜய் பயலுக்கு ரெண்ட பார்சல் பண்ணா அவன் அடங்குவான். நீங்களாம் விஜயையும் கொண்டாடுவீங்க, விஜய் கூட நடிச்ச த்ரிஷாவையும் கொண்டாடுவீங்க, ஒண்ணு இல்ல விஜய்க்கு பாட்டியா நடிச்சவளையும் கொண்டாடினா உங்களுக்கு மூளையை கடவுள் வைக்க மறந்துட்டான். அந்த திருநெல்வேலியில என் சொக்காரம் பூரா இங்க தமிழ் தேசிய களத்துல நாங்க தமிழர் கொள்கை என்னெல்லாம் முழங்குறோம். உன் கூட பிறந்தவன் பிள்ளை பட்னியா கிடக்கு, உன் கூட பிறந்தவன் பிள்ளை லட்ச லட்சமா கொண்டு 3 கோடி 4 கோடி ஏன்டா அவங்ககிட்ட கொட்டிக்கிட்டு என்னன்னு இவனே உழைச்சி சம்பாதிச்சவன் கூத்தாடிட்டு போய் செருப்பு இல்லாம நிக்கானுங்க. இந்த வெட்கக்கேடான அந்த சமூகத்தில் பிறந்தது வெட்கப்பட்டு இன்றைய கள நிலவரம் அரசியல் நிச்சயமாக இடி என்ற ஒரு பார்சல் விஜய்க்கு அனுப்பப்படாவிட்டால் விஜய் வாங்கும் வாக்குகளை தடுக்கக்கூடிய சக்தி தமிழ் நிலத்திற்கு இல்லை. காரணம், தொன்று தொட்டு சினிமா பைத்தியங்கள் தான் அங்க பிறந்துகிட்டு இருக்குது. இந்த பைத்தியங்கள் தான் நாங்க போராடிட்டு இருக்கோம். அதுல இருந்து வெளியே வர நீங்கள் எடுத்துக்கொண்ட கொல்லிக்கட்டையில் நீங்களே சொரிந்து கொள்ளுங்கள். நாங்கள் தமிழர் அமைப்புகளை ஒன்று கூட்டக்கூடிய மிகப்பெரிய வேலையோடு நகர்கின்றோம். நன்றி, வணக்கம்.